ஹலோ, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Bangalore கல்யாண் நகரில் இருக்கிற ஓம் சக்தி அம்மன் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் வந்துட்டு மெயினாக சாமி பார்த்திங்கன்னா ஓம் சக்தி அம்மனும், அப்புறம் இன்னொரு பிரகாரமும் இருக்குது. அவங்க வந்து அன்னபூர்ணி தாயாரும் அங்கே இங்கே இருக்காங்க. இன்றைக்கி ஆடி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதால வந்து சரி அம்மன் கோயிலுக்கு போகலான்னு நாங்கள் இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரெனோவேஷன் ஒர்க்கு போயிட்டு தான் இருக்குது. வாங்க கோவிலுக்குள்ளே போய் எப்படி இருக்கு அம்மன் இருக்குது, அம்மனை தரிசித்துட்டு வரலாம். வாங்க பார்க்கலாம். ஆடி மாதம்னால எல்லாருமே கூழ் தாங்க கொடுத்துருக்காங்க. கூழ், கொழுக்கட்டை, முருங்கீரை எல்லாருமே நிறைய போகிறவங்களெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்துட்ருந்தாங்க. இப்போ இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஆலமரம் இருக்குது. அந்த சைட்லேயும் ஒரு ஆலமரம் பெருசாக இருக்குது. நம்ம அந்த ரெண்டு மரத்தையும் கடந்து தான் வந்துட்டு சாமியை பார்க்க போகணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ சைடில் போகாமல் நேராக போயிட்டு அம்மனை உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் அம்மனை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு நானும் உங்கள் எல்லாருக்கும் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக அம்மனோட அருளால் எல்லாருமே நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு 10 ரூபா டோக்கன் கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து சுற்றி போடுவாங்க. அந்த 10 ரூபா டோக்கன் வந்து ஒரு பர்சனுக்கு ஒருத்தருக்கு தாங்க சுற்றி போடுவாங்க. ஒரு ஃபேமிலிக்கு சுற்றி போட மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் அதை தப்பு பண்ணிட்டு திருப்பியும் போய் வாங்கிட்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் நம்ம வந்து வந்துட்டோம். இங்கே சைடில் நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு குளம் மாதிரி அமைச்சிருக்காங்க. அந்த குளத்துல வந்து பார்த்திங்கன்னா 9 சைடும் வந்து நவ கிரகங்களும் அப்புறம் சிவன் இருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா கைலாய சிவன் இருக்கார். அழகாக செட் பண்ணி நல்லா இருக்குது பார்க்கவே. அதுக்கப்புறம் எதிர்க்க பார்த்திங்கன்னா வந்துட்டு சாய்பாபாக்குன்னு ஒரு பீடம் மாதிரி கொடுத்து அவரையும் வச்சுருக்காருங்க அங்கே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்ன இருக்குன்னா நவகிரக சாமிங்க. நவகிரகத்தில் அதுவும் நவகிரகத்தில் இருக்கிற அந்த சாமியோட அழகு சைஸ் பாருங்களேன், இவ்வளோ இவ்வளோ பெருசாக மூஞ்செல்லாம் அவ்வளோ அழகாக திருத்தமாக இருக்குது. சனீஸ்வரன் பாருங்கள், ராஜ அலங்காரத்தில் சைடில் அவரோட ஒய்ஃப் கூட தெரியும். எல்லா சாமியுமே இந்த நவகிரகத்தில் வந்துட்டு எல்லாமே அவங்கவுங்க ஒய்ஃப் அவங்க பேர் கூட தாங்க இருக்காங்க. நம்ம எங்கேயும் இது மாதிரி பார்க்க முடியாது. நீங்கள் இந்த கோவில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி அழகாக பார்க்கலாங்க. அதே மாதிரி நான் அந்த குளத்துல வந்து குட்டி குட்டி மீன் இருக்குது. காசு போடணுன்னா கூட போடணாங்க. நீங்கள் வேண்டுனது நடக்கும் அந்த காசு போட்டிங்கன்னா. இப்போ சைடில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறையா சின்ன சின்ன பிரகாரம் இருக்குங்க. இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து காலபைரவர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள், ஆஞ்சநேயர், ஐயப்பன், இவங்க 3 பேருமே இருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா ராமர் அந்த அழகாக கல்யாண கோலத்தில் இருக்கார். இது வந்து காலபைரவர், அவருக்கு மேலேயும் அதே மாதிரி ஒரு ப்ரோட்ரேட் மாதிரி அழகாக போட்டிருக்காங்க. இந்த வந்து பார்த்திங்கன்னா அழகாக நிறையா கோமாதா, நிறையா சிற்பங்கள்லாம் சுற்றி சுற்றி நிறையா கோவிலே அப்படியே கலர்ஃபுல்லாக அப்படியே மங்களகரமாக இருக்குங்க. நம்ம போனாலே நம்ம மனசுக்கு வந்து அவ்வளோ ஆறுதலாக இருக்கும் இந்த கோவில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உற்சவர் ஆஞ்சநேயர் வச்சுருக்காங்க, லிங்கம், நந்தி இவங்கெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் நான் தொட்டு கும்பிடலங்க, மற்றவங்க வந்தாங்க தொட்டு கும்பிட. எனக்கு இன்னும் சாமியை தொட்டு கும்பிடணுன்றது இது கிடையாது. ஏன்னா நம்ம சுத்தமாக இருக்கும், சாமியை தொடுறதுக்குன்னு ஒரு இது இருக்கணும்ல, அதனால் நான் தொடலை. இங்கே வந்து சப்த மாதா, எல்லா அம்மன் டைப்ஸும் எல்லாருமே அழகாக டிசைன் பண்ணி அழகாக வச்சுருக்காங்க இங்கே. அதே மாதிரி பெரிய விளக்கு ஏற்றிருக்காங்க. நம்ம நெய் கொண்டு வந்தால் இந்த விளக்குல கூட நம்ம நெய் ஏற்றிக்கலாம். நிறைய பேர் விளக்கு காமிச்சிட்டு அழகாக போகிறாங்க கும்பிட்டுட்டு. கோவில் சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய அழகான சிற்பங்கள் கூட நல்லா பண்ணியிருக்காங்க.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், கலர் பண்ணி. இப்போ ஆக்சுவலி ரெனோவேஷன் ஒர்க் பண்ணுறது போயிட்டுருக்கிறதால நல்லா பெயிண்ட் பண்ணி நல்லா வச்சுருக்காங்க. இதுதான் கோவிலோட தேர். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி அம்மா சன்னதிக்கு வந்துட்டுங்க. பாருங்கள், அன்னபூர்ணி அம்மா சன்னதியில் அன்னபூர்ணி அம்மா எவ்வளோ அழகாக இருக்காங்க. கையில் அரிசியை வச்சுக்கிட்டு வரவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி தர மாதிரி எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் நல்லா வர வீட்டில் எல்லா செல்வ செழிப்பும் கிச்சனில் எல்லாமே நல்லா இருக்கணும்னு நான் கண்டிப்பாக சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓம் சக்தி அம்மன்னு, ஏன்னா இப்படி சுற்றிட்டு வரும்போது தான் இந்த வந்துட்டு சைடில் வீடியோ எடுக்கும்போது இதுவங்க தான் மெயின் தாயார். இப்போ வந்து வெளியே இப்போ நம்ம ரெண்டு சாமியும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம வெளியே வந்துட்டுருக்கோம். வெளியே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கீழே ஒரு 4 ஸ்டெப்பு இறங்கி தான் வந்துட்டு போகணுங்க. இங்கே சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரம் கீழே வந்து ராகு கேது பிள்ளையார் இருக்குது. நம்ம மற்ற கோயிலெலாம் ஆலமரம் கீழே பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு பிள்ளையார் ராகு கேது தாங்க இருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் மட்டும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாங்க எவ்வளோ ராகு கேது வச்சுருக்காங்க பாருங்கள். சிவன், ராகு, கேது, அம்மன், பெருமாள் எல்லாருமே இருக்காங்கங்க. அவ்வளோ சாமி இருக்குது. அதே மாதிரி நான் ஒரே ஒரு பால் பேக்கெட் தாங்க எடுத்துகிட்டு போனேன், எல்லாருக்கும் போட முடியல. ஸோ எதிர்க்க இருந்த 2 ராகு கேதுக்கு மட்டும் போட்டுட்டு இருந்தேன். நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ராகு கேதுல ஏதாவது இஷ்யூ இருந்துச்சுன்னா நீங்கள் இங்கே கண்டிப்பாக பண்ணலாம். அதே மாதிரி இங்கே எதிர்க்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ராகு கேது தாங்க நிறையா இருக்குது. பார்க்கவே அப்படியே மனசுக்கு அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்குங்க. இந்த சைடில் அப்படியே பார்த்திங்கன்னா இன்னொரு ஆலமரம் சொன்னேன் இல்லைங்க, அந்த ஆலமரம் தாங்க இது. இந்த ஆலமரம் வந்துட்டு ரொம்ப நாளாக இங்கே இருக்க போலங்க. என்னால் இந்த ஃபுல்லாக சுற்றும் போது வீடியோவே கவரே பண்ண முடியல, அவ்வளோ பெருசாக இருக்குங்க. இங்கே நூல் கட்டி வந்து ஏதோ வேண்டுதல் பண்ணுறாங்க போல். கீழே கொஞ்சம் இதுவாக இருந்ததால் அந்த இடத்துல மட்டும் என்னால் வீடியோ எடுக்க முடியலங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்துட்டிங்களா? அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து இன்னொரு நான் 2-3 சன்னதி வந்துட்டு திறக்கலாங்க, இன்னும் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வெளியே வந்துட்டு இப்போ கோவிலெலாம் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சுங்க. வெளியே பூம் பூம் மாடு, அப்புறம் கடைங்க, பக்கத்துலேயே செருப்பு ஸ்டாண்ட் இருக்குங்க. நீங்கள் காரில் பைக்கில் வந்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வண்டி விடுறதுக்கு சைடில் பேரலாக 2 ஸ்ட்ரீட் இருக்குது. ஸோ உங்களுக்கு வண்டி விடுறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நீங்கள் ஈஸியாக வண்டி விட்டுட்டு போகலாம். ஸோ பார்க்கிங் இஷ்யூ இருக்காது. செருப்பு விடுறதுக்கும் டோக்கன் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரைடேஸ் வந்துட்டு இங்கே அன்னதானம் போகிறாங்க. இன்கேஸ் நீங்கள் ஃப்ரைடே வந்தீங்கன்னா அன்னதானம் சாப்பிட்லாம். இதுதான் பார்த்திங்கன்னா அந்த ஓம் சக்தி அம்மன் டெம்பிளோட அட்ரஸ்ஸு. இதோட லொக்கேஷனையும் நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன். அம்மனோட அருளால் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். Thank you. Bye.